வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ இல்லையான்னு தெரிஞ்சுக்க ஃபஸ்ட்டு வீடியோடைய டைட்டிலை பார்க்கணும். எங்கள் பெரியப்பா டெய்லி தூங்குறாருன்ற காரணத்துக்காக எங்கள் பெரியம்மா என்னை டெய்லி வீட்டுக்கு நைட்டில் வர சொன்னாங்க. இந்த மாதிரியான இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்மை சம்பவ கதை தான் இது. ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் தான் ராகுல். எனக்கு 24 வயசாகுது. பெரியம்மா பேர் தான் லதா. அவங்களுக்கு 47 வயசு ஆகுது. எங்கள் பெரியப்பா பேர் அசோக். அவருக்கு 52 வயசு ஆகுது. எங்கள் பெரியம்மாக்கும் எங்கள் பெரியப்பாக்கும் 4 வயசு தான் டிஃப்ரெண்ட்டு. அவங்க 2 பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமான முறையில் தான் போயிட்டு இருந்தது. நானும் அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்க காரணத்தினால நான் சுமார் 2 ஆண்டுகளாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதன் காரணமாக நான் வெளில எங்கேயாவது வேலைக்கு போக ட்ரை பண்ணுவேன். அப்புறம் வேலை கிடைக்காது, திரும்பி வீட்டுக்கு வந்துடுவேன். இதன் மாதிரியான வாழ்க்கையில் தான் நானும் வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ என் பெரியம்மானா எங்கள் அப்பாவோட கூட பிறந்த அக்கா முறை. எங்கள் அப்பா வந்து இவங்க வீட்டுக்கு அப்பப்போ சின்ன வயசில் கூப்பிட்டு போவார், கூப்பிட்டு வருவார். அப்போல்லாம் அவங்க என்கிட்ட ஒன்றும் பெருசாக தவறான முறையில் நடந்துக்க மாட்டாங்க. எப்போதுமே நல்ல ஒரு பாண்டிங்கில் தான் நடந்துப்பாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. ஒரு பையன் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்கான் நம்ம இந்தியாவிலேயே. இன்னொரு பையன் ஃபாரினுக்கு போயிட்டான். அதன் காரணமாக அவங்க 2 பேரும் வீட்டில் தனியாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க இருக்கிறது கிராமத்தில். எங்கள் அவங்களுடைய சின்ன பையன் வேலை பார்க்குறது நம்ம தமிழ்நாட்டில். அவன் சென்னையில் வேலை பார்க்குறான். அவன் பெரிய பையன் ஃபாரினில், அதாவது துபாயில் வேலை பார்க்குறான். இவங்க கிராமத்தில் இருக்காங்க. அந்த பையன் சென்னையில் தனியாக இருக்கான். இவங்க தனியாக, அதாவது எங்கள் பெரியம்மாவும் எங்கள் பெரியப்பாவும் வீட்டில் இருக்காங்க. பொதுவாக அவங்க அப்பப்போ எங்கள் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டிலேருந்து போவாங்க. எங்கள் அப்பா கூட ரொம்ப ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கில் தான் இருப்பாங்க. எங்கள் அப்பாவுமே அவங்களுடைய கூட பிறந்த அக்கான்ற காரணத்துக்காக விட்டு கொடுக்கவே மாட்டார். இதன் மாதிரியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். இந்த வேலை போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நல்லா மழை பெஞ்சுது. எங்கள் வீட்டுக்கும் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கும் சுமார் 20 கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட்டு. அன்னைக்கு நைட்டு கரண்ட்டு போயிடுச்சு. அன்னைக்கு எங்கள் பெரியம்மா, எங்கள் வீட்டில் ஜென்ரேட்டர் வேலை செய்யலை, நீ கொஞ்சம் வீட்டுக்கு வந்து பாரு, ஏன் இன்வெர்டர் வேலை செய்யலைன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு நான் வீட்டுக்கு போகும்போது எங்கள் பெரியம்மா உட்காந்துருந்தாங்க. எங்கள் பெரியப்பா தூங்கிட்டு இருந்தார். எங்கள் பெரியம்மா ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருந்தாங்க. நான் வந்து கேட்டேன், என்ன பெரியம்மா ஆச்சு, என்ன ஏதுன்னு. அதெல்லாம் உனக்கு ஏன் இது, உனக்கு ஏன் இதெல்லாம், உங்கள் பெரியப்பா தூங்கிட்டு இருக்காரு பாரு அப்படின்னாங்க. சரி, அது என்ன இருக்குது, தூங்கிட்டு தானே இருக்காரு, அப்புறம் கரண்ட் போயிடுச்சு, அவருக்கு என்ன வேலை, தூங்குறாருன்னு நானும் கொஞ்சம் அலட்சியமாக விட்டுட்டு சரி நான் பார்த்தேன், பெரியம்மா இந்த மாதிரி டிஸ்டில் வாட்டர் இல்ல. நான் வந்து டிஸ்டில் வாட்டர் வேணா வாங்கிட்டு வரேன் பெரியம்மான்னு சொல்லிட்டு, நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு, திரும்பி காலையில டிஸ்டில் வாட்டர் வாங்கி ஊத்திட்டு வந்தேன். திரும்பி எங்க பெரியம்மா அடுத்த நாள் கூப்பிட்டாங்க. "சொல்லுங்க பெரியம்மா" அப்படின்னு நான் சொன்னேன். அப்பதான் சொன்னாங்க, "என்ன நேத்திக்கு வந்தியே, நான் என்ன சொன்னேன்னு உனக்கு ஏதாவது புரிஞ்சுதா?" அப்படின்னாங்க. நான் ஏன் உன்ன வர சொன்னேன்னு உனக்கு தெரியுமா? அப்படின்னாங்க. நான் சொன்னேன், "ஏன் பெரியம்மா என்ன இது எனக்கு புரியல. எதுக்கு அப்படி சொன்னீங்க அப்படின்னு எனக்கும் தெரியல. தூங்குறாருன்னீங்க. ஓகே அப்படின்னு தான் நானும் விட்டுட்டேன். சரி நீ இன்னும் ஒரு 4 நாள் தொடர்ந்து வீட்டுக்கு வந்து பாரு நைட்ல" அப்படின்னாங்க. சரி நானும் என்ன வீட்ல சொன்னா, "அம்மா இந்த மாரிம்மா நான் பெரியம்மா வீட்டுக்கு 4 நாள் போப் போறேன். பெரியம்மாவுக்கு தான் பசங்கலாம் வெளில இருக்காங்கல்ல. அவங்களும் தனியா தானே இருக்காங்க. பெரியப்பாவுக்கும் நம்ம இருந்தா ஒரு துணையா இருக்கும். நம்ம 2 நான் வந்து போறேம்மா" அப்படின்ற மாரி நான் வீட்ல சொல்லிட்டு, எங்க அத்தை சொன்ன விஷயத்த மறைச்சிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது, எங்க பெரியம்மாவும், எங்க பெரியப்பாக்குள்ளயும் செம்ம சண்டை டெய்லி நடக்க ஆரம்பிக்குது. இந்த சண்டை போட போட எனக்கே ஒரு மாதிரி ஆகுது. என்னடா இது நம்ம பெரியம்மா இப்படி வாழ்றாங்களே! என்ன வாழ்க்கை வாழ்றாங்க? நல்ல ஒரு சந்தோஷமா வாழ வேண்டியவங்க இப்படி வாழ்றாங்களேன்ற மாரி ரொம்ப விரக்தி ஆயிட்டேன். என்னன்னா, நான் 2 நாளு சண்டைய பார்க்குறேன். 3வது நாள் பார்த்தா, சரி காத கதவுக்கு பக்கத்துல வச்சு ஒட்டு கேட்குறேன். என்னதான் பேசுறாய்ங்க? என்னதான் சண்டைன்னு? அப்பதான் சொல்றாங்க எங்க பெரியம்மா சொல்றாங்க, "நீ வந்து டெய்லி தூங்கிட்டே இருக்கயா? இப்படி இருந்தா நான் எப்படியா எனக்கு புடிச்ச மாரி லைஃப் வாழ்வேன்?" அப்படின்ற மாரி சொன்னாங்க. எனக்கு கேட்டோனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா, எங்க பெரியம்மாக்கே 48 வயசு ஆயிடுச்சு. இதுக்கு மேலயும் அவங்க எதுக்கு இப்படி யோசிக்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. ஏன்னா, எங்க பெரியப்பா அப்ப சொல்றாரு, "இல்ல என்னால முடியல. எனக்கு தூக்கம் தான் வருது" அப்படின்ற மாரி சொல்றாரு. எங்க பெரியம்மாவும், "இல்ல எனக்கு நான் புடிச்ச மாரியான லைஃப் வாழணும். நீ தான் அதற்கு இது பண்ணணுன்ற மாரி உதவி பண்ணணுன்ட்டு" அவங்க அதான் எங்க பெரியப்பாட்ட கத்துறாங்க. "ஏன் நீ இப்படி இருக்க? அப்பலாம் நீ இப்படி இல்லையே அந்த வயசுலலாம். இப்பதான் இப்படி ஆயிட்ட. எனக்கு கண்டிப்பா வேணுன்ற மாரி சொல்லி அவங்களும் ரொம்ப அடம் புடிச்சாங்க. சரி, அதுக்கப்புறமும் சண்டை பார்த்தா முடியிற மாரி தெரியல. நான் வந்து கதவு தட்டுனோனே அவங்க 2 பேரும் வாய மூடிட்டு அவங்கவங்க ரூமுக்கு போய் தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் வந்து எங்க பெரியம்மா கூப்பிட்டாங்க. "இங்க வாடா" அப்படின்னாங்க. "நேத்து பேசுனத கேட்டுச்சா?" அப்படின்னாங்க. "இல்ல பெரியம்மா என்னான்னு கேட்கல" அப்படின்ற மாரி சொன்னேன். "நான் உன்ன இங்க வர சொன்னதே பெரியப்பா டெய்லி தூங்கிட்டே இருக்காரு" அப்படின்னாங்க. எனக்கு தெரியும் விஷயம். ஆனா, நான் தெரிஞ்சுக்கிட்ட மாரி காமிச்சுக்க முடியாது. சரி நானும் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸா, சரி என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நான் எதுவுமே தெரியாத மாரியே பேசுறேன். அப்பதான் அவங்க சொன்னாங்க, "உங்க பெரியப்பா சுத்தமா வந்து சரியில்ல. தூங்கிட்டே இருக்காரு. எனக்கு 48 வயசு தான் ஆகுது. இப்படி இருந்தா எனக்கு எப்படி செட் ஆகும்?" அப்படின்னாங்க. நான் சொன்னேன், "பெரியம்மா 48 வயசு தான் ஆகுதுன்றீங்க. உங்க பசங்களுக்கே இப்ப 2 பேருக்கு கல்யாணம் ஆகப்போகுது. என்னமோ 18 வயசு மாரி பேசுறீங்களேன்ற மாரி சொன்னேன். அப்ப சொன்னாங்க, "இல்ல உங்க பெரியப்பா வந்து சின்ன வயசுலலாம் இந்த மாரி இருந்தாரு. இப்பதான் அவரு சரியா எதுவுமே பண்ண முடியல. இப்பலாம் அவரு வீட்டுக்கு காலையில காலையில வீட்லருந்து கிளம்புறாரு. மதியானம் சாப்பிடறதுக்கு வராரு. திரும்பி கடைக்கு போறாரு. திரும்பி நைட்டு வராரு. ஒரு வார்த்த கூட பேச கூட மாட்டேங்கிறாரு. அப்படியே பேசுனா ஒரு 1/2 மணி நேரம் பேசுறாரு. வந்தோனே தூங்கிர்றாரு" அப்படின்ட்டு தூங்குறத வந்து ரொம்ப எடுத்துக்காட்டி பேசுனாங்க.
எனக்கு அப்போவே புரிஞ்சிருச்சு என்னதான் சொல்ல வராங்க. அதே மாரி சொல்லிட்டே இருக்கும்போது, அதனால தான் நான் உன்ன வர சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போவே நல்லாவே புரிஞ்சிருச்சு. ஆனா, இத எப்படி நான் சொல்றேன்னு தெரியல. அவங்க வந்து ஒரு மாரி செய்கையில சொல்றாங்க. செய்கையில சொன்னோனே எனக்கே புரிஞ்சோனே நான் சொன்னேன், "பெரியம்மா சொல்லுங்க பெரியம்மா, எதுவா இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க. நான் உங்களுக்கு உதவி பண்றேன் பெரியம்மான்ற" மாரி நானும் ஒரு வார்த்தைய சொல்லிட்டேன். அவங்க, "நீ கண்டிப்பா எனக்கு உதவி பண்ணுவியா?" அப்படின்ற மாரி கேட்டாங்க. நான் சொன்னேன், "கண்டிப்பா உதவி பண்றேன் பெரியம்மா" அப்படின்ட்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, "சரி ஓகே. எனக்கு இந்தந்த மாரியான ஆசைகள்லாம் இருக்கு. ஆனா இந்த ஆசைகள் நான் யார் மூலியமா போய் அதாவது நான் வந்து இந்த ஆசைகள் யார் மூலியமா பூர்த்தி பண்ணிக்கிறதுன்னு தெரியல. அதனால எனக்கு நீ உதவி பண்ணு" அப்படின்ற மாரி சொன்னாங்க. சரி நான் கேட்டேன், "என்னதான் பெரியம்மா, ஆனா இது வந்து உங்களுக்கு வயசுக்கு மீறியான ஒரு ஆசை பெரியம்மா இது" அப்படின்ற மாரி சொன்னேன். அவங்க சொன்னாங்க, "எதுக்குமே வயசு கிடையாது. அவரு தூங்குறாரு. இது எனக்கு செட் ஆவாது. ஸோ நீ தான் எனக்கு இந்த மாதிரியான உதவிகள் பண்ணணுன்ற மாரி சொன்னாங்க. சரி நான் வேற வழியே இல்லாம சரின்னு சொல்லிட்டேன். சரி பெரியம்மா, நான் வேணா உங்களுக்கு உதவி பண்றேன். ஆனா நீங்களும் யார்கிட்டயும் இத பத்தி வெளில சொல்ல வேணாம். நானும் யார்கிட்டயும் இத பத்தி வெளில சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். அவங்களும் அதான் சொன்னாங்க. எனக்கும் இதான் வேணும். இந்த மாரியான ஒரு பையன தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், நான் சொன்னேன், பெரியம்மா அது ரத்த சொந்தம் மாரி இருக்கு பெரியம்மா நம்ம அப்படின்ற மாரி. அதெல்லாம் ஒரு ரத்த சொந்தமும் இல்ல. எனக்கு என்ன புடிச்சிருக்கோ அத மட்டும் நீ பண்ணு அப்படின்ற மாரி சொன்னாங்க. சரி அதுக்கப்புறம் கேட்டாங்க. உனக்கு என்னென்னலாம் ஆசைகள் இருக்கு? அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன், எனக்கு இந்தந்த மாரியான ஆசைகள்லாம் இருக்கு அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க கிட்ட நான் கேட்டேன், என்ன பெரியம்மா உங்களுக்கு ஆசைகள் இருக்குன்னு? அவங்களும் சொன்னாங்க, எனக்கு இந்தந்த மாரியான ஆசைகள்லாம் இருக்குன்ட்டு. சரி ஓகே. இதுக்கு மேல என்ன இருக்கு? அவங்களுக்கும் இந்தந்த மாரியான ஆசைகள் இருக்கு. எனக்கும் இது இது மாரி இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்னென்னலாம் கேட்டாங்களோ, அத நான் பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இது மாரியான வாழ்க்கை தான் நாங்க ஒரு 1 மாசமா வாழ்ந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எனக்கு திரும்பி வேலை கிடைச்சிருச்சு. எனக்கு வேலை கிடைச்சதுக்கப்புறம் நான் போறேன்னு சொன்னா, ஆனா எங்க பெரியம்மா ரொம்ப வற்புறுத்தி, "நீ போகக்கூடாதுன்ற" மாரி என்ன கம்பல் பண்ணாங்க. எனக்கு ஏன்னே புரியல. என்ன இது பெரியம்மா இப்படி பண்றாங்களே! அப்ப ஏதோ அவங்களுக்கு ஒரு உதவியா பண்ணா, அவங்க இதையே புடிச்சுக்கிட்டாங்களேன்ற மாரி வருத்தத்தோட நான் சொல்ட்டேன். பெரியம்மா இதோட இது போதும். நம்ம இதுக்கு மேல செட் ஆவாது. எனக்கு வேல இருக்கு. எனக்கு ஃப்யூச்சர்ல கல்யாணம் ஆவும். எனக்கு வீட்ல பிரச்சனைகள் வரும்ன்னு சொன்னதுக்கப்புறம், அவங்களே ரொம்ப வற்புறுத்தி அவங்கள ஒத்துக்க வச்சேன். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அழுதுகிட்டே, "சரி இதான் லாஸ்ட்டா?" அப்படின்னு கேட்டாங்க. "இல்ல வேணா நான் மாசத்துக்கு வேணா ஒரு தடவ வீட்டுக்கு வந்துட்டு போறேன்" அப்படின்ற மாரி சொன்னேன். சரி ஓகே. அப்பதான் அவங்களுக்கு லைட்டா சிரிப்பு வந்தது. சரின்ட்டு அதுக்கப்புறம் நாங்க சந்தோஷமான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கதை இவ்வளோதான். இந்த கதை புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனலை புடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு நல்ல உண்மை சம்பவ கதையோட வந்து உங்கள பார்க்குறேன்.